ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye தாங்க. இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் தலையில் தடவுன ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடி எல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. நல்லா வந்து ஒரு செமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தாவே தெரியும் பாருங்கள். இது நீங்கள் எந்த ஓவர் நைட்டும் வைக்க தேவையில்லை. நீங்கள் இதை ரெடி பண்ண செகண்ட்லேயே உங்கள் தலையில் 1 மணி நேரம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் குளிச்சிருங்க. சூப்பராக வந்து உங்கள் முடி வந்து செம்மையாக வந்து கரு கருன்னு மாறிடும். 100% வந்து இது ஹெர்பலு. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டும் வந்து ஒரே ட்ரிப்பில் உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெத்தேடில் இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணுறப்போ நல்லா கண்மை மாதிரி வந்து தலையில் பிடிச்சிக்கும். அதே மாதிரி தலையில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ ஒரு மணி நேரம் கரம்பிச்சு யூஸ் பண்ணுறப்போ வெறும் தண்ணியில் நீங்கள் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கும். இப்போது இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான பார்த்திங்கன்னா தலையில் தடவுன ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடி எல்லாமே கரு கருன்னு மாறிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ரொம்ப முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகத்தை நல்லா வந்து வெடிக்கிற பதத்துக்கு வருங்க, அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட இன்னொரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை பவுடர். இதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா பிராண்டடாக ஒரிஜினலாக வந்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கலர் வந்து நல்லா போட்ட செக்குன்னு நல்லா கருப்பாகும். வெறும் கருஞ்சீரகத்தை மட்டும் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும், கருப்பாகும், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இப்போ நான் சொல்கிற மெத்தேடு வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா போட்டு 1 மணி நேரத்துலேயே தலையில் தடவுனா 1 மணி நேரத்துலேயே உங்கள் முடி எல்லாமே நல்லா கரு கருன்னு சூப்பராக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். இது வாரத்தில் அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா ஒரு 2-3 டைம் மட்டும் வாரத்தில் ஒரு இதை ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் எடுத்து போட்டு உடனே வந்து நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 டைமோ 3 டைமோ தொடர்ந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு 2-3 வாரத்துலேயே நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் இது போட்ட ஒரு மணி நேரத்துலேயே முடி ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு நல்லாவே கருப்பாகும். இப்போ பாருங்கள், இது நல்லா கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அவுரி இலை வந்து நிறையா பேர்த்துக்கு அலர்ஜி, எங்களுக்கு சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி போடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
கருஞ்சீரகத்தை ஃபஸ்ட்டு வறுத்து கொஞ்சம் லேட்டானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து அவரியில பொடி அவங்கவுங்க முடிக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருகருன்னு வறுபட்டுருச்சு, நல்லா புகையும் வருது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம இறக்கிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம கீழே இறக்கிட்டு ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடரை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே விட்டுறலாம், நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இன்னும் அந்த பொடி பண்ணவே இல்லை. ஆனால் அதோட கருப்பு வந்து எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம எந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணிடலாம். சூப்பராக பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டத்தில் மறுபடியும் மாற்றிக்கலாம். நீங்கள் தனியாக கருஞ்சீரகத்தை பயன்படுத்துறதுக்கு இப்போ இந்த மாதிரி வந்து பயன்படுத்துனீங்கன்னா ஒரு போட்ட 1 மணி நேரத்துலேயே முடி எல்லாமே நல்லா கரு கருன்னு நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் ஷாம்பு கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலான சீயக்காய் தூள் யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ உங்களுக்கு இந்த கலர் வந்து நல்லா ஒரு 20 நாள் 25 நாள் மாத கணக்கில் உங்களுக்கு கலர் வந்து நல்லாவே நீடிக்கும். போக போக பார்த்திங்கன்னா நல்லா இளநரையெல்லாம் நல்லா நிரந்தரமாக கருமையாயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் பவுடர் ஆயிடுச்சு, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் சேர்த்திங்கனாவே போதும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வருதுங்க. இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுடர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ரைஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, காப்பி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்கனாவே போதும், கரெக்டாக தான் இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பவுடரை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு திக் கண்டிஷன் வர வரைக்கும் இதை வந்து நீங்கள் இட விடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த காப்பி பவுடரும் இந்த கருஞ்சீரகம் இது அவரி இலை மூணுமே வந்து நல்லா உங்களுக்கு ப்ரிப்பேர் ஆகி கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நான் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆகிட்டே வருது பாருங்கள். நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு திக்காக நம்ம தலையில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து திக்காகணும். அது வரைக்கும் வந்து நல்லா கொதிக்க வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு வந்து நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே சுண்டி வருது பாருங்கள். இதுக்கு வந்து கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இரும்பு கடாயில் இருக்கிற அயனும் நம்மளுக்கு சேர்த்து நல்லா கருப்பாக செம்மையாக நல்லா கரு கருன்னு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறோம். இரும்பு கடாய் இல்லைன்னா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அடிகனமாக வெயிட்டாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாத்திரத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணும் தலைக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்னதாக கூட ஒரு இரும்பு கடாய் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான். அவ்வளோதாங்க, நல்லா வந்து திக் பேஸ்ட் ஆயிடுச்சு பார்த்திங்களா. நம்ம போட்ட தண்ணி எல்லாமே வந்து கரெக்டாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வந்து இதில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, செம்மையாக ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு ஆயிலும் இல்லாமல் நம்ம வந்து கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நல்லா வெது வெதுன்னு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு எங்கெல்லாம் ஒயிட் hair இருக்கோ அங்கெல்லாம் எடுத்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து இன்னுமே கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கூட கொஞ்சம் லிக் அவுட்டாக இருக்கையிலேயே நீங்கள் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுறப்போ தலையிலேருந்து நம்மளுக்கு கீழே வந்து விழுகாமல் இருக்கும், இல்லைன்னா ஒழுகுறக்க ஆரம்பிச்சிடும். இது கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்கு இல்லையா, அப்படியே எடுத்து நீங்கள் ஒயிட் hair இருக்கிற பக்கம் அப்ளை பண்ணிக்கலாம். நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக கரெக்டாக அந்த முடிக்கு நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு கண்டிஷனில் கரெக்டாக இருக்குது. கையில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ப்ரெஸ்ஸு கூட வச்சுக்கோங்க. கையில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு சொட்டை இல்லாமல் முடியை வந்து எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இல்லை முன்னாடி மட்டும்தான் இருக்குது, அந்த இடம் மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி hair dye வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் லைட்டாக ஆயில் வச்சுட்டேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒயிட் hair அதிகமாக இருக்குது அப்படின்னா ஆயில் வந்து வைக்காமல் வைங்க ஃபஸ்ட் டைமு. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். முடி இந்த மாதிரி வந்து வகுந்து விட்டுருங்க. வகுந்து விட்டுட்டு எனக்கு இந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால இந்த இடத்துல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக வந்து செம்பட்டை மாதிரியும் இல்லாமல் வெள்ளை முடி இல்லாமல் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து கையில் எடுத்துகிட்டு அவரியில் வந்து போட்டுக்கிறதுனால கண்டிப்பாக கையில் வந்து கருப்பு பிடிக்கும். அதனால் டக்குன்னு வந்து நீங்கள் போட்டுட்டு கையை வந்து நல்லா கழுவிக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையிலே வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா பிடிச்சிக்க முடியல பாருங்கள். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணதே எந்த அளவுக்கு வந்து கருப்பாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். கருஞ்சீரகத்தை இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்லாவே ரிசல்ட்டும் கொடுக்கும். சீக்கிரமாக உங்கள் முடியும் வந்து ஒரு மணி நேரத்தில் நல்லா ஃபுல் வந்து கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா கருமையாகவும் ஆயிரும். நீங்கள் நிறையா பேருக்கு வந்து நெத்திக்கு முன்னாடி மட்டும் எனக்கு முடி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த பொடி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நான் முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா 1 மணி நேரம் நீங்கள் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நீங்கள் போய் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் வந்து நீங்கள் அவரி இலை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய். இந்த மாதிரி நீங்கள் தலையில் ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா அந்த உச்சந்தலையில் மட்டும்தான் இருந்துச்சு. இருந்தாலும் பாருங்கள், இந்த நெத்திலெலாம் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதனால் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நெத்தி எல்லாமே ஃபுல்லாகவே நான் கையிலேயே அப்ளை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லானா 1 மணி நேரம் கண்டிப்பாக 1 மணி நேரங்கிறது டைம் அதிகமானாலும் பரவாயில்ல, கம்மியாக வைக்காதீங்க. 1 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நெத்திலையெல்லாம் முன்னாடி இருக்குது அப்படின்னா நல்லா அழுத்தி வந்து இது மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா ஊறட்டும், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொண்டை போட்டுருங்க. நல்லா ஊற வச்சு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சு பாருங்கள். நம்ம அந்த 1 மணி நேரத்துலேயே உங்கள் முடி ஃபுல்லாகவே நல்லா வந்து கரு கருன்னு மாறி இருக்கும். ஃபஸ்ட் டைமே நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Okay, bye.